KTM bike 64,000 ரூபாய். டிவிஎஸ் ஸ்கூட்டி 2000 ரூபாய். வணக்கம் திருப்பத்தூர், நான் தான் உங்கள் நம்ம ஊர் திருப்பத்தூர். யாராச்சும் நம்ம திருப்பத்தூரில் இருக்கிறவங்க பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்காண்டி தான். திருப்பத்தூரில் என்னென்ன வண்டியில் சேஸ் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே ஏலத்துக்கு விட போகிறாங்க. கிட்டத்தட்ட 2000 ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் ஏலம் விட போகிறாங்க. என்னென்ன வண்டிகள் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. லைனாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டி நிற்க வச்சுருக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பைக் ரேட் எல்லாமே 2000, 3000, 5000, அப்புறம் 64,000 ரூபாய்க்கு கூட வண்டி இருக்குங்க. உங்ககிட்ட பைக்கு மட்டும் இல்லை, சேஸ் பண்ணப்பட்ட கார்லாம் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கார் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட கார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. எல்லாமே ஆக்சிடென்ட் ஆன கார்ஸு, சேஸ் பண்ண கார்ஸ்லாம் தான் வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம். இங்கே வாங்குகிற பைக்குக்கு எல்லாமே இவங்களே டாக்குமெண்டேஷன் பண்ணி தராங்க. அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாம். இந்த ஏலம் எங்கே விட போகிறாங்க பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் பாச்சல் பிரிட்ஜு கீழே இருக்கிற இந்த திருப்பத்தூர் ஆயுதப்படை போலீஸ் ஸ்டேஷனில் தான். இதுக்கான என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம ஊர் திருப்பத்தூர் இன்ஸ்டாகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.